நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். உழவர் நலனை பாதிக்கும் UATD 2.0 திட்டத்தை கைவிடக் கோரி தோட்டக்கலைத்துறை சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் தோட்டக்கலை துணை அலுவலர் சுரேஷ் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள வேளாண்மை துறையில் உழவர் பெருமக்களின் அதிக வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய தோட்டக்கலை வளர்ச்சி மற்றும் தோட்டக்கலை பட்டம் பெற்ற பட்டயதாரர்களின் எதிர்கால வாழ்வாதாரம் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகளை கொண்டு குழு அமைத்து பரிந்துரையின் அடிப்படையில் செயல்படுத்தப்பட உள்ள திட்டம் ஆகியவற்றை பாதிக்கக்கூடிய உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம், அதாவது UATD 2.0 திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும், மேலும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்களை அவசர காலத்தில் பணியிட பயிற்சி மாற்றுவதை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ரத்து செய்ய வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட தோட்டக்கலை ஊழியர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தோட்டக்கலை உதவி இயக்குநர் சீலாதேவி, உதவி அலுவலர் கங்கை மணி, ஜெகதீஸ்வரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.